மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்டக்கல் என்ன? ராசிக்கு கல் அணிவதை காட்டிலும் லக்னத்துக்கு கல் அணிவது மேன்மையை ஏற்படுத்தும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, எந்த கிரகங்கள் நமக்கு நெகட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் அந்த கிரகங்களை தவிர்த்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற கிரகங்களுடைய பவரை ஜாஸ்தி பண்ணிட்டோம்னாலே வாழ்க்கையில் பாதி வெற்றி அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன். செவ்வாய், புதன், சுக்கிரன். அதாவது உங்களுக்கு சுக்கிரன் நல்லது பண்ணுவார், புதன் நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லது பண்ணுவார். அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சந்திரன், குரு. மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள், அதாவது நமக்கு வந்து கஷ்டம் வரக்கூடிய டைம், ஆக்சிடென்ட் ஆகிற டைம், இல்லை அவமானம் ஏற்படுற டைம்லாம் வந்து இந்த சந்திரன், குரு, சூரியன்.